திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எந்தைபிரான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 14வது திருப்பதிகம். தலம் திருநல்லூர், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். நினைந்துருகும் அடியாரை நைய வைத்தார், நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார், சினம் திருகு களிற்றுரிவை போர்வை வைத்தார், செழுமதியின் தளிர் வைத்தார், சிறந்து வானோர் இனம் துருவி மணி மகுடத்து ஏற துற்ற இனமலர்கள் போதவிழ்ந்து மதுவாய் பில்கி நனைந்தனைய திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. பொன்னலத்த நறுங்கொன்றை சடைமேல் வைத்தார், புலியுரியின் அதழ் வைத்தார், புனலும் வைத்தார், மண்ணலத்த திரள் தோள்மேல் மழுவாள் வைத்தார், வார்காதில் குழை வைத்தார், மதியும் வைத்தார், மின்னலத்த நுண்ணிடையாள் பாகம் வைத்தார், வேழத்தின் உரி வைத்தார், வெண்ணூல் வைத்தார், நல் நலத்த திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. தோடேறு மலர் கொன்றை சடைமேல் வைத்தார், துன்னெருக்கின் வடம் வைத்தார், துவளை சிந்த பாடேறு படு திரைகள் எரிய வைத்தார், பனிமத்த மலர் வைத்தார், பாம்பும் வைத்தார், சேடேறு திருநுதல் மேல் நாட்டம் வைத்தார், சிலை வைத்தார், மலை பெற்ற மகளை வைத்தார், நாடேறு திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. வில்லருளி வரு புருவத்து ஒருத்தி பாகம் பொருத்தாகி விரிசடை மேல் அருவி வைத்தார், கல்லருளி வரி சிலைய வைத்தார், ஊரா கையிலாய மலை வைத்தார், கடவூர் வைத்தார், சொல்லருளி அறம் நால்வர்க்கு அறிய வைத்தார், சுடுசுடலை பொடி வைத்தார், துறவி வைத்தார், நல்லருளல் திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. விண்ணிரியும் திரிபுரங்கள் எரிய வைத்தார், வினை தொழுவார் கர வைத்தார், துறவி வைத்தார், கண்ணெறியால் காமனையும் பொடியா வைத்தார், கடிகமலம் மலர் வைத்தார், கையிலை வைத்தார், தின்னெறியும் தன் புனலும் உடனே வைத்தார், திசை தொழுதும் இசை அமரர் திகழ்ந்து வாழ்த்தி நன்னறிய திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே.
உற்றுளவு பிணி உலகத்து எழுமை வைத்தார். உயிர் வைத்தார் உயிர் செல்லும் கதிகள் வைத்தார். மற்றமரர் கணம் வைத்தார் அமரர் காணா மறை வைத்தார் குறை மதியம் வளர வைத்தார். செற்றமலி ஆர்வமொடு காமலோபம் சிரவாத நெறி வைத்தார் துறவி வைத்தார். நற்றவர் திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. மாறுமலைந்தார் அரணம் எரிய வைத்தார். மாறுமலைந்தார் அரணம் எரிய வைத்தார். மணிமுடி மேல் அற வைத்தார் அணிகொள் மேனி நீரு மலிந்தெறி ஆடல் நிலவ வைத்தார். நெற்றி மேல் கண் வைத்தார் நிலையம் வைத்தார். ஆறு மலைந்தார் அருத்திரைகள் எரிய வைத்தார். ஆர்வத்தால் அடியமரர் பரவ வைத்தார். நாறு மலர் திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. குலங்கள் மிகு மலை கடல்கள் ஞாலம் வைத்தார். குருமணி சேரற வைத்தார் கோலம் வைத்தார். உளம் கிளறும் அரவத்தின் உச்சி வைத்தார். உண்டருளிவிடம் வைத்தார் என் தோள் வைத்தார். நிலம் கிளறும் புனல் கனலுள் அணிலம் வைத்தார். நிமிர் விசும்பின் மிசை வைத்தார் நினைந்தார் இந்நாள் நலம் கிளறும் திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. சென்றுருளும் கதிர் இரண்டும் விசும்பில் வைத்தார். திசை பத்தும் இரு நிலத்தில் திருந்த வைத்தார். நின்றருளி அடி அமரர் வணங்க வைத்தார். நிறைதவமும் மறை பொருளும் நிலவ வைத்தார். கொன்றருளி கொடுங்கூற்றும் நடுங்கியோட குறைகழல் சேவடி வைத்தார் விடையும் வைத்தார். நன்றருளும் திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. பாம்புரிஞ்சி மதி கிடந்து திரைகளேங்க பனி கொன்றை சடை வைத்தார் பணி செய்வானோர் ஆம் பரிசு தமக்கெல்லாம் அருளும் வைத்தார். அடுசுடலை பொடி வைத்தார் அழகும் வைத்தார். ஓம்பரிய வல்வினை நோய் தீர வைத்தார். உமையை ஒரு பால் வைத்தார் உகந்து வானோர் நாம் பரவும் திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரன் பெருமானார் நல்லவாறே. குலம் கிளறும் வரு திரைகள் ஏழும் வைத்தார். குருமணி சேர்மலை வைத்தார் மலையை கையால் உளம் கிளற எடுத்தவன் தோள் முடியும் நோவ ஒரு விரலால் உற வைத்தார் இறைவா என்று புலம்புதலும் அருளோடு போர்வாளும் வைத்தார். புகழ் வைத்தார் புரிந்தாள கொள்ள வைத்தார். நலம் கிளறும் திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே.
நல்லூர் எம்பெருமானார் நல்லவாறே. நல்லூர் எம்பெருமானார் நல்லவாறே. திருச்சிற்றம்பலம். அம்மை கல்யாண சுந்தரி உடனுரை சுவாமி கல்யாண சுந்தரேஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எந்தைபிரான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.